வணக்கம், நான் உங்க Mahindhini. எனக்கு ஒருத்தர் மெசேஜ் பண்ணியிருந்தாரு. அந்த மெசேஜ்ல அவர் அவரோட கேர்ள் ஃப்ரெண்டு கூட ஃபோன் செக்ஸ் பண்ணும்போது ரெண்டு பேரும் ஈக்குவலா மாஸ்டர்பேட் பண்றதாகவும், அப்போ அந்த பெண் சே சம்திங்னு சொல்லுகிறாளாம். ஆனா அவருக்கு அப்போ எதுவும் பேச வரல, என்ன சொல்றதுன்னே தெரியலன்னு சொன்னாரு. இப்ப இருக்க இன்டிமேட் வேர்ல்ட்ல இந்த மாதிரி ஸ்கில்ஸ் எல்லாம் தேவைப்படுது. ஒருத்தரை ஒருத்தர் நேர்ல பாத்துக்கும் போது கிடைக்கிற ஃபீல் ஃபோன் செக்ஸ்ல முழுமையா கிடைக்காது. இங்க அ, பேச்சு மூலமாக உங்க நடவடிக்கைகளை டிஸ்கிரைப் பண்றதால தான் அந்த ஃபீலை கொண்டு வர முடியும். சோ ஃபோன் செக்ஸுக்கு பேச்சு ரொம்ப அவசியம். முடிஞ்ச அளவு பேச முயற்சி பண்ணுங்க. சந்தோஷமா இருங்க. நன்றி. வேற ஏதாவது சந்தேகங்கள் அல்லது கேள்விகள் இருந்தால் டிஎம் பண்ணுங்க.